வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல pakistan மற்றும் bangladesh பற்றியான ஒரு புது அப்டேட் பார்க்க போகிறோம். சமீபமாக யூனிஸ் வந்த பிறகு pakistan மற்றும் bangladesh ஓட அந்த தோஸ்தானா ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போது பாகிஸ்தானுடைய ஃபாரின் செக்ரட்டரி பதினைந்து வருடத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு bangladesh தலைநகரான டாக்காவில் வந்து இவங்களுடைய bangladesh உடைய ஃபாரின் செக்ரட்டரியை சந்திக்கிறாங்க. ஸோ இந்த இரு சந்திப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு நடக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இரு நாடுகளுமே, அதாவது ஒரு சித்தாந்த ரீதியாக கூட இல்லாமல் நம்ம ஒரு வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா இந்த இரு நாடுகள் இணையவே முடியாது. பட் இந்தியாவை மையப்படுத்தி இவங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ரிவைவ் பண்ணோம் அப்படின்னு பார்க்கும்போது bangladeshக்குன்னு சில அடிப்படை கட்டமைப்பு ஒன்று இருக்குது. அதாவது அந்த நாடு கட்டமைக்கும் போது அவங்க அடக்குமுறை, அந்த நாடு உருவானதுக்கு ஒரு அடிப்படை காரணம் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இன்றைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்த சர்வே படியை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் பங்களாதேஷிகள் pakistan இந்த இனப்படுகொலையை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட அந்த ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வரும் உங்களுக்கு. முப்பது லட்சம் பேர் கிட்டத்தட்ட கொல்லப்பட்டாங்க. இரண்டு லட்சம் பெண்கள் அப்படின்றவங்க பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபடுத்தப்பட்டாங்க pakistan இராணுவத்தால். அதன் பிறகு அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டுச்சு. ஸோ இது ஒரு anti Bangladesh anti Pakistan mentality அப்படின்றது இருக்கும். பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனை அவங்க மாற்றணுன்றதுக்காக தான் இந்த டெக்ஸ்ட் புக்கை மாற்றுறது. இது எல்லாமே பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான மத குருக்கள் எல்லாம் இன்னைக்கு bangladeshக்கு அட்வைஸ் பண்ணி அந்த டெக்ஸ்ட் புக்கை எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். ஹிந்து எதிர்ப்பு வெறுப்பு, இந்திய வெறுப்பு அப்படின்றத pakistan எப்படி விதைச்சாங்க அவங்க மக்களுக்கு மத்தியில் அப்படின்ட்டு அதே வேலையை இப்போ அவங்க ச bangladeshலையும் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பட் இப்போ காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bangladesh ஃபார்மலாக அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் இந்த இனப்படுகொலையை செஞ்சீங்க அப்படின்றத ஒத்துக்கிட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன், முப்பத்தையாயிரம் கோடி இந்திய மதிப்புப்படி, அதாவது நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கான காம்பன்சேஷனை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது தவிர ஒரு முந்நூறு மில்லியன் அளவுக்கான நிதி, அதாவது அந்த அறுபத்தைந்து டு எழுபத்தி ஒன்று காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா bangladeshல ஒரு கடுமையான ஒரு புயல் தாக்கம் ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு இருந்த கிழக்கு பாகிஸ்தானில் பல உலக நாடுகள் அதுக்காக உதவி செய்யறதுக்கு நிதி உதவி அமைச்சாங்க. அந்த நிதி உதவியை pakistan சுருட்டிக்கிட்டாங்க. இவங்க வந்து இந்த பக்கம் bangladeshக்கு செலவே பண்ணல. அந்த நாடு பிரிஞ்சது எதுக்கு அப்படின்றது உங்களுக்கு இப்போ தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பணத்தையும் திரும்ப கேட்குறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் கோடிக்கும் அதிகமான காம்பன்சேஷன். இதில் bangladesh மக்களுடைய பிஎஃப் பணத்திலிருந்து அவங்களுடைய பென்ஷன் பணம் வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே கருவூலம் முழுக்க அன்னைக்கு மேற்கு பாகிஸ்தானில் இருந்ததுனால அந்த காம்பன்சேஷன் இன்னி வரைக்கும் கிடைக்கல, அதையும் அவங்க திரும்ப கேட்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு நிதி, பங்களாதேஷுக்குன்னு அன்னைக்கு கிழக்கு பாகிஸ்தானுடைய அந்த புயல் பாதிப்புக்குன்னு வந்த நிதியை ஒரு முந்நூறு பில்லியன் மில்லியன் டாலர் பணத்தையும் அவங்க வந்து திரும்ப கேட்குறாங்க. இப்போ பாகிஸ்தானுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் தான் மிகப்பெரிய சிக்கல். இவங்க என்னதான் தோஸ்தானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணாலும் அடிப்படையாக pakistan என்னன்னா, இந்த மன்னிப்பை கேட்டாங்கன்னா அப்போ இனப்படுகொலையை செஞ்சோம் அப்படின்றத ஒத்துக்கிற மாதிரி ஆகிடும். அப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னா இவங்க நாட்டில் அன்னைக்கு இராணுவத்தில் இருந்தவங்க பாதி பேர் வயசாயிருப்பாங்க, சில நிறைய பேர் இறந்துருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் பாகிஸ்தானுக்கு சர்வதேச அரங்குகளில் பல இடங்கள்ல கடுமையான பொருளாதார தடைகள் அப்படின்றது போடப்படும். அவங்க தனியாக ஒரு நீதிமன்றத்தை வச்சு மீண்டும், ஏன்னா அந்த நீதிமன்றம் ஏற்கனவே bangladesh இல் இயங்கிக்கிட்டு இருக்கு, அதற்கான தீர்ப்புகள்லாம் இருக்கு. அப்போ எத்தனை பேர் அரெஸ்ட் ஆவாங்க, என்ன ஆகும் அப்படின்றது தெரியாது. pakistan வரலாற்றுலேயே ஒரு இருக்குல்ல கெடுகட்ட வரலாறு தான், அது வேற விஷயம். பட் அந்த கெடுகட்ட வரலாறையும் இன்னொரு ஒரு பிளாக் மார்க் வரும் அப்படின்றதுனால pakistan அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாகிஸ்தான்ல ஒரு திரைப்படம் வந்துச்சு, கேல் கேல் மே அப்படின்னு சொல்லிட்டு, விளையாட்டு விளையாட்டை விளையாடும் போதே அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம் வரும், விளையாட்டா செஞ்சது அப்படின்ற. அதில் ஒரு டயலாக் வரும் பார்த்தீங்கன்னா, தப்பு யார் செஞ்சிருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு. அதாவது bangladesh ஐ உருவாக்குனது அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுடைய சதித்திட்டம். இதுல bangladesh மக்கள் நல்லவங்க, bangladesh ஓட ஆட்சியாளர்கள் அன்னைக்கு இருந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தான் இந்தியாவோட சேர்ந்து bangladesh ஐ pakistan வந்து பிரிச்சுட்டாங்க. ஸோ யார் தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்றது அந்த பஞ்ச் டயலாகாக வரும். அதாவது இந்தியா பண்ண தப்புக்கு நம்ம ரெண்டு பேருக்கு மன்னிப்பு கேட்டு நம்ம கை குலுக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஜீனோசைடாலும் நடக்கவே இல்லை, இது முழுவதும் ஒரு இந்திய கான்ஸ்பிரசி அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் எடுத்தாங்க. அந்த திரைப்படத்துக்கு இந்த bangladesh இல் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வெடலை பசங்க நிறைய பேர் கொஞ்சம் ஆதரவெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அது வேற விஷயம். அந்த பாயிண்ட்டை தான் அவங்க திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இவங்களுடைய முன்னாள் அதிகாரிகள் டிப்ளமேட்ஸே பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நீங்கள் வேணால் அந்த திரைப்படத்தை பாருங்கன்ட்டு. இவங்களுடைய ஐக்யூ லெவல் எங்கே இருக்குது அப்படின்றத பாருங்க. ஒரு ப்ராபகண்டா மூவியை அரசாங்கமே உருவாக்கிட்டு இன்னொரு நாடு அதை பற்றி கேள்வி கேட்கும்போது இல்லை இல்லை நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்றது தான் இவங்களுடைய காமெடி லெவல். இப்போது நிறைய ரீஅலைன்மெண்ட் அவங்க பண்ணியிருக்காங்க. இது இப்போ கிடையாது, திரும்பவும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னுலேயே கொஞ்சம் ஸ்டார்ட் ஆச்சு. ஷேக் ஹசீனா அவர்களுக்கும் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்துச்சு. அப்போ pakistan ரொம்ப சாதுரியமாக இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஏஏவை, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வரும்போது அது ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ், ஹிந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள் இது போன்ற மதத்தை சேர்ந்தவங்க அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய pakistan, நேபாள், பூட்டான், bangladesh போன்ற இதுலேருந்து ப்ராசிக்யூட் ஆகி வரும்போது இந்தியாவுடைய குடியுரிமை கெடும்ன்றது. இதை நீங்கள் எதிர்க்கணும்னு சொல்லி அவங்க அதை தூண்டி விட்டாங்க. bangladesh அன்னைக்கு இருந்த ஷேக் ஹசீனா எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டுட்டு அதோட விட்டுட்டாங்க. அந்த பாயிண்ட்ல இருந்தே இவங்க ரீஅலைன்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணாங்க. இம்ரான் கான், ஷேக் ஹசீனா அந்த டைம்ல பேசின வரலாறுலாம் உண்டு. இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரீஅலைன்மெண்ட் ஓரளவுக்கு நடந்திருக்கு. இருபத்தஞ்சு ஆயிரம் டன் அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் டன் அரிசி நேரடியாக முதல் முறையாக பாகிஸ்தான்லேருந்து bangladesh உக்கு போச்சு, சிட்டகாங் போர்ட்டுக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா இரு நாட்டுடைய வர்த்தகம் அப்படின்றது இருபத்தி ஏழு சதவீதம் அப்படின்றது அதி அதிகரிச்சிருக்கு. இதுவரை மங்களா மற்றும் சிட்டகாங் போர்ட் அப்படின்றது பாகிஸ்தானுடைய கப்பல்கள் வர முடியாமல் இருந்துச்சு. இப்போ நேரடியாக அந்த கப்பல்கள் அங்கே போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி கராச்சி சிட்டகாங் ட்ரேட் ரூட், கராச்சி இலங்கை சிட்டகாங் இந்த ட்ரேட் ரூட்டை மீண்டும் ஆரம்பிக்கிறதுக்கான அந்த கிழக்கு மேற்கு பாகிஸ்தானாக இருக்கும்போது இருந்துச்சு, இப்போ மீண்டும் ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை இது பண்ணிட்டாங்க. சில பாகிஸ்தானிய கப்பல்கள் இப்போ bangladesh உக்கு வரதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது நூறு சதவீதம் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும்ன்ற ஒரு ரூல் இருந்துச்சு. இப்போ அதையும் வந்து அவங்க ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. இராணுவ ரீதியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இது வருது, ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணக்கூடியது வருது. அமன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துன்னு சொல்லி பாகிஸ்தானுடைய கடற்படை பண்ண எக்ஸசைஸில் bangladesh இராணுவம் போய் கலந்துக்கிட்டாங்க. pakistan சைனாவுடைய கூட்டு தயாரிப்பான ஜேஎஃப் செவன்டீன் ரக தண்டர் ரக விமானங்கள் இதை வாங்கலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை bangladesh உம் பாகிஸ்தானும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதோட முதலாளி கடைசியில் சைனா தான், pakistan வெறும் ஃபேக்டரி மட்டும் தான் வச்சிருக்காங்க. இந்த ஒரு இது போயிட்டு இருக்கு. ஐஎஸ்ஐயோடைய அதிகாரிகள் pakistan வந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ இரு நாட்டு உளவுத்துறையை ஒன்றா சேரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கிறத பார்த்தோம். பாகிஸ்தானுடைய குவார்டர் மாஸ்டர் ஜெனரல் இங்கே bangladesh ஓட குவார்டர் மாஸ்டர் ஜெனரல் pakistan போய் விசிட் பண்ணதை பார்த்தோம். ஸோ இது ஒரு சைடு இது இருக்கு, இந்த மாதிரியான கோஆப்ரேஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்து எதிர்ப்பு இந்தியா வெறுப்பு அப்படின்றதையும் இந்தியா அவுட் கேம்பெயின் மாலத்தீவில் நடந்துச்சு, இலங்கையில் நடந்துச்சு, பிறகு bangladesh நடந்துச்சு. இப்போ அந்த டெம்ப்ளேட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதோட ஐஎஸ்ஐயோடைய ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, அவங்களுடைய முத்திரை இருக்குது, அதை ஆம்பிளிஃபை பண்ணி கொண்டு போகிறது அப்படின்றது. அதே மாதிரி சைனாக்கு இதில் ஒரு நல்ல அட்வான்டேஜ் இருக்குது. இந்தியாவை நெருக்கிறதுக்கு, இந்தியாவை சுற்றி வளைக்கிறதுக்கு, இந்திய இராணுவத்தை கல்வான் மற்றும் நம்மளுடைய வடகிழக்கு சைனா இந்தியாவுடைய எல்லையிலிருந்து அகற்றுறதுக்கு, திபெத் இந்தியாவோட எல்லையிலிருந்து அகற்றி அப்போ உள்ள ஒரு கொஞ்சம் பிஸியாக வைக்கணும். அதுக்காக தான் நடுவில் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் தீவிரவாதத்தை அதிகப்படுத்தினாங்க. சைனாவோட ஆசையோடு தான் நடந்துச்சு. பட் அதை நம்ம பாதுகாப்பு படையினர் முறியடிக்கிறதுனால இப்போ இந்த சிலிகுடி காரிடரை குறி வச்சு இந்த இடத்துல இந்திய ராணுவத்தை கட்டி போடணும், இங்கேருந்து நகர விடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து ஒரு கோர், ஸ்ட்ரைக் கோர் அங்கே இருக்குது. சைனாவை தாக்கிறதுக்கான ஒரு ஒரு லட்சம் துருப்புகள் அங்கே இருக்கிறாங்க. அதில் ஈவன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டைல்யூட் பண்ண கூட, ஒரு டிவிஷன் எடுத்து வெளியில் எடுத்துட்டா கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்து கிடைக்கும். ஸோ சைனாக்கு இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்களுடைய கன்சல்டேஷனில் தான் இது நடக்குது, அது இல்லாமல் கிடையாது. இந்தியாவை சுற்றி வளைக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. pakistan பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒரு மிகப்பெரிய எதிரி. ஸோ இந்தியாவுக்கு எதிராக எங்கே என்னென்ன பண்ண முடியுமோ அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. உல்ஃபாக்கு அந்த காலத்தில் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்றதை நம்ம பார்த்தோம். பல நிகழ்வுகள் ஐஎஸ்ஐ தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க டார்கெட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிலிகுடி காரிடர் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர், ஒரு நேரோவஸ்ட் பாத் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும். இப்போ இந்தியா என்ன ஆக்ஷன் எடுக்குது அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வி. இது எல்லாமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்றது நம்ம என்றைக்குமே பண்ண மாட்டோம். முதல்ல சிலிகுடி காரிடருக்கு அந்த பார்டர் ஃபென்சிங் வேலையை இந்தியா ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அதற்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் கனெக்டிவிட்டியை இந்தியா அதிகப்படுத்துது. ரெண்டாவது ரெண்டா மூணாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய missile defence system S four hundred ரக மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இப்போ அங்கே டிப்ளாய் ஆயிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஷிமாரா போன்ற விமானத்தலங்களில் இந்தியாவோட ரஃபேல்ல இருந்து சுகோயிலிருந்து எல்லாமே இருக்குது. தேவைப்பட்ட அணு ஆயுதத்தை ஏவரக்கூடிய அளவுக்கான ஒரு ஏர் பவரை இந்தியா வச்சிருக்காங்க. இது டூயல் பர்பஸ். ஒன்று சைனாவை நோக்கி யூஸ் பண்ண முடியும், தேவைப்பட்டால் bangladesh ஐ நோக்கியும் யூஸ் பண்ண முடியும். இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியம், இந்தியா சமீபத்தில் பண்ண ஒரு நிகழ்வு, வைசாக்ல இந்தியா உருவாக்கக்கூடிய இந்த நியூக்ளியர் சப்மரீன் ஃபெசிலிட்டி, மூன்றாவது சப்மரீன் அப்படின்றது வருது. அணு ஆயுதத்தை ஏவக்கூடிய அணுசக்தியில் இயங்கக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கப்பல். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆந்திரா கோஸ்ட்ல வரக்கூடிய இன்னொரு ஒரு நியூக்ளியர் பேஸ். இந்த நியூக்ளியர் பேஸ் அப்படின்றது பேசிக்காக நீங்கள் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எடுக்கணும் எப்பயுமே. இப்போ இந்த பக்கம் நமக்கு லேண்ட் இருந்தாலும் ஒரு டூ எயிட்டி டிகிரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிலிகுடிக்கு கிட்ட அருகில் bangladesh ஓ இல்லை வேற ஒரு நாடோ இந்தியாவுக்கு எதிரான ஒரு வேலையை மூவ் பண்ணுறாங்க, அந்த இடத்துல ஏதோ ஒரு மூவ்மெண்ட் தெரியுது அப்படின்ற போது நம்மளுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது அங்கே இருந்து டேக் ஆஃப் ஆகக்கூடிய எல்லா விமானங்களையும் சுட்டு வீழ்த்த முடியும். ரெண்டாவது, சிலிகுடிக்கு ஒரு ஆபத்து வருது, ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரஸ்ட் த்ரெட் வருது வருது ஒரு பெரிய அச்சுறுத்தல் இல்லை, சிலிகுடி கையை விட்டு போயிட்டா அப்படின்ற ஒரு அச்சுறுத்தல் வரும்போது இந்தியா அணு ஆயுதத்தையும் பயன்படுத்த தயங்காது அப்படின்றதுக்கான கிளியர் கட்டான மெசேஜ். இது அதிகாரப்பூர்வமாக அரசு அறிவிக்கலைனாலும் அந்த இடத்துல இதை டிப்ளாய் பண்றதுக்கான அடிப்படை காரணம் இதுதான்.
இப்போ அடுத்தது வேற என்ன இந்தியா பண்ண முடியும் அப்படின்னு பாருங்க. இவங்க திரும்ப உல்ஃபா போன்ற மிலிட்டன்ட் அமைப்புகளை ரிவைவ் பண்ணணும்னு பார்த்தாங்க. கடுமையான கிராக் டவுன் நடந்திருக்கு. பங்களாதேஷுக்கு உள்ளேயும் மியான்மாருக்குள்ளேயும் சில முக்கியமான கவர்ட் ஆப்ரேஷன்ஸை இந்தியா செய்யக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. தேவைப்பட்டா செய்வாங்க, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்காங்கன்னு கூட என்னால் சொல்ல முடியும். இப்போ இந்த மாதிரியான ஆப்ரேஷன்ஸ் நமக்கு வந்து வெளியில தெரியாது. பட் இந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு, இந்த வாய்ப்பு இருக்குன்றதை மட்டும் நம்மளோட எதிரிகள் வந்து மறக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாத்த விட முக்கியம், இந்தியாவை இந்தியாவுடைய கையில எங்க குடிமை எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பங்களாதேஷோடைய மின்சாரம். அந்த மின்சாரத்தை இந்தியா கட் பண்ணாங்கன்னா சத்தீஸ்கர்ல இருந்து இவங்களுக்கு கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் bangladesh வந்து மின்சாரம் இல்லாமல் போயிடும். ஸோ மின்சாரம் இல்லாமல் ஒரு நாடு இயங்க முடியாது. அது கார்மெண்ட்ஸ் உற்பத்தி அதிகமாக நம்பிட்டு இருக்கக்கூடிய bangladesh. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரெயின்ஸ். இவங்க அரிசியை இம்போர்ட் பண்ணது பாகிஸ்தான்ல சர்ப்ளஸா இருந்து விற்காத அரிசி, இந்த ரேஷன் அரிசின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான அரிசியை தான் இவங்க மூவ் பண்ணாங்களே தவிர இவங்க கிட்ட கிரெயின்ஸ் இல்லை. அடிப்படை லாஜிஸ்டிக்ஸ் பாருங்க, பெட்ரோபோல் இல்லை பீனோபோல் இந்த பகுதிகளில் ரோடு மூலியமா இந்தியாவிலேருந்து அரிசி போகிறது எப்படி இருக்குது? பீகார் அரிசி விளையக்கூடிய ஒரு மாநிலம் எல்லாருக்குமே தெரியும். அங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் நீங்கள் அரிசியை கொண்டு போகிறது சீப்பாக இருக்குமா, இல்லை கடல் வழியாக கராச்சி துறைமுகத்தில் ஆரம்பித்து இலங்கையை கிராஸ் பண்ணி இங்கே வந்து சிட்டகாங் துறைமுகத்தில் வந்து அந்த அரிசியை இறக்கி திரும்ப இது பண்ணுறது சரியாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த இருபத்தஞ்சாயிரம் டன் இம்போர்ட் பண்ணது, ஐம்பதாயிரம் டன் இம்போர்ட் பண்ணது எல்லாமே இது ஒரு ஒரு ஜிம்மாக்கு வேலை தான் தவிர, இது ஜிம்மிக்கு தவிர வேறு எதுவுமே கிடையாது. மூணாவது மிக முக்கியமாக இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆத்திர அவசரம் அப்படின்னா கேன்சர் போன்ற நோயாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஹார்ட் சர்ஜரியாக இருந்தாலும் கல்கட்டாவுக்கு வந்து தான் ஆகணும், வைசாக் வந்து தான் ஆகணும். இந்த இடங்களை தாண்டி இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. நாலாவது உயர்கல்விக்கு இவங்க வந்து தான் ஆகணும். சரி, இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டாக pakistan ஏதாவது கல்வி கொடுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே மதராசாக்கள் தவிர பெரிய லெவலில் எதுவுமே கிடையாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி போய் ஒருத்தன் பாகிஸ்தானில் படித்து யாராவது உருப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெகு சில பாகிஸ்தானியர்கள் இருக்காங்க, ரெண்டு மூணு நண்பர்கள் எனக்கு இருக்காங்க, அவங்கெல்லாம் இப்போ அப்ராடில் இருக்காங்க. ஆல்டர்னேட்டு சைனா. சைனாவில் போய் படிக்கிறதுக்கும் இந்தியாவில் போய் படிக்கிறதுக்கும் கனெக்ட் பண்ணி பாருங்க. சைனாவில் போய் மருத்துவ செலவு செய்கிறதுக்கும் இந்தியாவில் வந்து மருத்துவ செலவு செய்கிறதுக்கும் எடுத்து பாருங்க. கல்கட்டா டாக்காலேருந்து ஒரு பஸ்ஸில் உட்காந்து நீங்கள் கல்கட்டா வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது எப்படி இருக்குது? டாக்காலேருந்து மூணு லட்ச ரூபா கொடுத்து விமான பயணத்துக்கு மட்டுமே மூணு லட்ச ரூபா கொடுத்து சைனா போய் நீங்கள் அங்கே தனியாக காசு கட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக இந்த இடத்துலலாம் இவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளட் மேனேஜ்மெண்ட். இந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை டவுன் ஸ்ட்ரீமில் இருக்காங்க, நிறைய நதிகள் இருக்குது, ஆறுகள் இருக்குது. இதில் வெள்ளம் வரும்போதெல்லாம் அந்த ஏர்லி வார்னிங் கொடுத்து ரேடார் நோட் பண்ணி என்ன வரும்ன்றத அந்த முன்னறிவிப்பை முன்னெச்சரிக்கையை கொடுக்கறது இந்தியாவுடைய மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட். அது ஒரு முறை கொடுக்கல, எங்களுக்கு இந்த அளவுக்கு இப்போ வெள்ளம் வந்ததுக்கே காரணம்னு சொல்லி டிசம்பர் மாதத்துல எங்கள் புலம்புனதெல்லாம் பார்க்குறோம். இது எல்லாத்த விட மேலே நீரின்றி அமையாத உலகம்னு நம்ம சொல்லுவோம்.
எல்லா நதிகளுமே இமயமலையில் ஆரம்பித்து இந்தியாவை கிராஸ் பண்ணி தான் பங்களாதேஷுக்குள்ளே போகுது. நாளைக்கு ஐந்து அணைகளை கட்டணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவை முடிவு பண்ணி நாலு வருஷத்தில் கட்டி முடிச்சு தண்ணியை பிளாக் பண்ணாங்கன்னா, இப்போ பாகிஸ்தானுடைய சிந்த் மற்றும் பாகிஸ்தானுடைய பஞ்சாப் இப்போ எப்படி கதறிட்டு இருக்கிறாங்கன்றதை மட்டும் பாருங்க. அந்த மாதிரியான நடவடிக்கையும் தேவைப்பட்டால் இந்தியாவில் எடுக்க முடியும். இருக்கக்கூடிய செக் டேம்லேயே சர்ப்ளஸாக உபரி நீர் வரும்போது மழை காலங்களில் திறந்து விட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய டப்பா அப்படின்றது டான்ஸ் ஆடிடும். நிதர்சனமான உண்மை. இதுவும் பங்களாதேஷுக்கு வந்து நல்லாவே தெரியும். இந்திய நிறுவனங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸ் பங்களாதேஷில் அதையும் நிறுத்தினாங்க அப்படின்னா ஃபியூஸ் போடு முட்டின கதை தான் ஆகும். இந்தியாட்டிருந்து இவங்க டை, டெக்ஸ்டைல் மிஷினரிஸ் எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ஆல்டர்னேட்டாக சைனாலேருந்து பண்ணிக்கலாம், அது வேறு விஷயம். ஏன்னா சைனாவோட எக்ஸ்போர்ட் இப்போ கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற போது நீங்கள் பண்ணலாம். ஆனால் அங்கேயுமே காஸ்ட் ஃபேக்டர் அப்படின்றது வரும். ஒரே ஒரு சின்ன ஊசி இப்போ நம்ம குத்தணும். அந்த ஒரு முந்நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்களை உண்டான மதிப்புள்ள கார்மெண்ட்ஸை இவங்க நம்ம போர்ட் மூலியமாக தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதை தடுத்ததுக்கே அவங்க வந்து இப்போ காலில் விழாத குறைய அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனியனோட தலைவர் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. இப்போது இது எல்லாத்தோட தாண்டி இவங்க சிலிகுடி காரிடர் எல்லாருமே நம்ம என்ன பண்ணுறோம்னா சிலிகுடி காரிடரை ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதுக்கு தனி பிளான் இருக்கு. சிலிகுடி காரிடரில் ஒரு யுத்தம் வந்தால் என்ன நடக்குன்றதுக்கான போர் பயிற்சிகள் வேற, அதெல்லாம் நம்ம யூடியூப்ல பேச முடியாது. பட் நீங்கள் அடிப்படையாக ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ கராச்சியிலிருந்தோ சீனால இருந்தோ எங்கேருந்து வேணாலும் இவங்களுக்கு ஒரு போ போக்குவரத்து கப்பலோ ஏதோ வந்தாலும் நீங்கள் அந்தமான் பகுதிகளை தாண்டி தான் உள்ளே போக முடியும். இந்திய இலங்கை பகுதிகளை தாண்டி தான் உள்ளே போக முடியும். இந்தியாவுடைய மூணு முக்கியமான மே நேவல் பேஸோட கண் பார்வையை தாண்டி தான் நீங்கள் உள்ளே போக முடியும். நாளைக்கு ஒரே ஒரு ஐஎன்எஸ் விக்ராந்த் போன்ற ஒரு போர்க்கப்பலோ இல்லை ஒரு ஒரே ஒரு ஃப்ரிகேட் ஒரு அஞ்சு கப்பல்கள் போய் அங்கே நின்றுச்சு அப்படின்ற போது நடுக்கடல் நிறுத்தி இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தான் அனுப்புவோம்னு சொல்லி ஒரு அஞ்சு அஞ்சு நாள் டிலே பண்ணாங்கன்னா பங்களாதேஷோட கதை அப்படின்றது கந்தலாயிடும். இந்த கராச்சி சிட்டகாங்கன்றது வரைபட வரைபடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதை தாண்டி தான் போயாகணும். இதுவும் நிதர்சனமான உண்மை. நேவல் பிளாக்கேடு பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு இவங்க வேற எந்த ரூட் வழியாகவும் வாங்க முடியாது. ஏன்னா இவங்க அதிகமாக லேண்ட் பார்டரை கொண்ட நாடு அப்படின்றது இந்தியா கிட்ட தான், நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு கிலோமீட்டர். ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இவங்களால வந்து இந்த மூவ் பண்ணி இந்த தோஸ்தானெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், டெம்பரரியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பிராட்பேண்ட் ப்ராஜெக்ட்ஸ் முழுக்க இந்தியா தான் பண்ணிட்டு இருக்கு. இவங்களோட மொபைல் நெட்ஒர்க்கில் பெரிய அளவுக்கு இந்தியாவோட பங்கு இருக்கு. இது எல்லாத்த விட தாண்டி இந்த மூன்று நாடுகளும் சைனா, bangladesh மற்றும் pakistan இந்தியாவுக்கு எதிராக ஒன்று சேர்றாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இப்போ அந்த அதுக்கான மூ மூவ்ஸ்லாம் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் முழுவதும் ஒன்று சேர்றாங்க அப்படின்ற பாயிண்ட்ல வந்து நின்றுச்சுன்னா அந்த இடத்துல அமெரிக்காவோட கவுண்டர் பேலன்ஸ் இருக்கு, ரஷ்யாவோட கவுண்டர் பேலன்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த இரு நாட்டோடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டை மொத்தமாக எடுத்தீங்கன்னா கூட ஒரு அஞ்சு பில்லியன் ஒரு பதினாலு பில்லியன் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா கூட இந்தியாவோட இதுக்கு கிட்ட கூட எட்டி கூட பார்க்க முடியாது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இது எல்லாத்த விட இதில் மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடிய pakistan, இவங்க பலுச்சிஸ்தானில் நம்ம இங்கே கொடுக்கணும் அப்படின்றத உத கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது. பலுச்சிஸ்தானில் கொடுக்கலாம், கைபர் பக்துன்குவாலா கொடுக்கலாம். இங்கே இங்கே ஒரு ஃப்ரெண்டை ஓப்பன் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஆப்கானிஸ்தான்லேயும் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும், ஈரான் மூலியமாக ஓப்பன் பண்ண முடியும். இது பெரிய லெவலில் நியூஸில் வராமல் pakistan பார்த்துக்கிட்டாங்க. ஒரு மூணு நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய பஞ்சாப் பாவல்பூரை சேர்ந்த எட்டு ஒர்க்கர்கள், இவங்க எல்லாமே அந்த சின்சிஸ்தான் பலுச்சிஸ்தான் சொல்லக்கூடிய ஈரான் எல்லை பகுதிகளில் ஈரானில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே மர்ம நபர்கள் வந்து ஒரு எட்டு பேரை தட்டி தூக்குனாங்க. பிஎல்ஏ வந்து கிளைம் பண்ணாங்க. ஸோ இப்போ பிஎல்ஏ வெறும் பலுச்சிஸ்தானில் மட்டும் ஆப்ரேட் பண்ணல, ஈரான்லேயும் இவங்களுக்கு எதிராக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இருபத்தெட்டு கப்பல்கள், அதுலேயும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வந்து பழைய கப்பல்களை வச்சுட்டு இருக்கக்கூடிய bangladesh, இல்லை ஒரு நாற்பது கப்பல்கள். இவங்க இந்த பக்கம் அரபிக்கடலை தாண்டி பே ஆஃப் பெங்காலில் உள்ளே வந்ததே கிடையாது. pakistan வந்து இந்த பக்கம் உள்ளே வந்ததே கிடையாது. இப்போ அதற்கான மூவ்ஸ்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிப்பாங்க. பட் இவ ரெண்டு நாடுகளுக்குமே அடிப்படை என்ன அப்படின்றது தெரியும். இதை வெள்ளத்தை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சைனா அவசர அவசரமாக இந்தியாட்ட கெஞ்சுறது, லிட்டரலாக கெஞ்சுறது என்னன்னா, ரிக் மாநாட்டை உடனடியாக கூட்டி ஆகணும் அப்படின்றது. ஏன்னா ரிக்குன்றது மூன்று மிக முக்கியமான நாடுகள், ரஷ்யா, இந்தியா, சைனா. ரிக்கோடைய கான்ஃபரன்ஸை உடனடியாக கூப்பிட்டாகணும்னு பேசுகிறாங்க. இந்தியாவும் அதற்கான ஒரு மூவ் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ சைனாக்கும் எங்கே வரைக்கும் விளையாடணும், எங்கே விளையாடக்கூடாது அப்படின்றது தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு புது பிளேயர்ஸ் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவும் இன்வால்வாக இருக்காங்க. இப்போ வரக்கூடிய காலங்களில் இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மூவ் ஆக போகுது அப்படின்றதால இந்த தோஸ்தானா இந்த ஃபோட்டோ எல்லாமே ஜஸ்ட் ஃபோட்டோ அப்போ மட்டும்தான் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்றது தான் நம்மளுடைய கருத்து. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.